Simarjeet Singh மூணு wicket, man of the match. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். C S K versus Rajasthan Royals. இந்த match do or die, but டெஃபினட்டாக எதிர்பார்த்த மாதிரியே சரியான கேம்ங்க. இன்னைக்கு ஒன் சைடாக தான் இருந்ததுன்னு சொல்லலாம். Rajasthan Royals one forty one தான் எடுத்திருந்தாங்க டுவெண்ட்டி ஓவர்ஸ்க்கே. நம்ம ஒன் ஃபார்ட்டி ஒன் ஈஸியாக சேஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு சூப்பராக இருந்தது பார்த்தீங்கன்னா பவுலிங் தாங்க. ஃபார்ச்சுனேட்டாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையில் நடந்ததுனால, ஹோம் கிரவுண்ட் மேட்ச்னால நமக்கு வந்து ஃபுல் கான்ஃபிடன்ஸ் இருந்தது. கோ இன்சிடென்ஸாக பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி கூட இல்லைங்க இந்த மேட்ச்சில். அவங்க சைடும் ஒரு செஞ்சுரி அடிக்கல, நம்ம சைடும் செஞ்சுரி அடிக்கல. ஒரு ஃபிஃப்டி கூட யாருமே வரல. ஒரு துரதிருஷ்டமானது. ஒரு நிறைய சிக்ஸஸும் இந்த மேட்ச்ல பார்க்கல. க்ரௌடுக்கு ரொம்ப ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நியூசிலாந்து பவுலர் போல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது ஹண்ட்ரட் மேட்ச் இது ஐபிஎல்ல. அஸ்வினுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டியத் விக்கெட் வந்து இன்னைக்கு டூபேவோட விக்கெட் எடுத்தாரு ஐபிஎல்ல. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட்ல ஃபிஃப்டியத் வின்னுங்க. ஃபிஃப்டி மேட்சஸ் ஹோம் கிரவுண்ட்ல வின் பண்ண மூணாவது டீம் இது. சிஎஸ்கே வந்து சென்னையில் வின் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மும்பையில் வான்கேடா ஸ்டேடியத்தில் மும்பை இந்தியன்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா அகைன் தேர்ட் வந்துட்டோங்க. திரும்பவும் டாப் ஃபோர்க்குள்ளேயே இருக்கிறோம். அடுத்த மேட்சஸும் வின் பண்ணி எப்படியாவது டாப் ஒன் டாப் டூ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேன்ஸ் மாதிரியே நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ என்னுடைய reviews, opinions, all Chennai matches பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. Signing off, Chennai Indian. Thank you.